Simmam Rasi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல ஜூலை பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில முக்கியமான ஒரு திருப்பு முனை நிகழப்போகுது. அதாவது நீங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த பதிவுல இரண்டு ரகசிய வழிபாடு உங்களுக்காக நான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவை முழுமையா கேளுங்க. உங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மம் அப்படின்னா என்ன? ஒரு சிங்கம் தான். ஆனா கடந்த ரெண்டு வருஷமா சிங்கம் வந்து ரொம்பவே சோகமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்க அன்பாதான் நடந்துகிட்டீங்க, எல்லாரையும் ரொம்ப அப்படியே நம்பிட்டீங்க, உள்ளங்கையில வச்சு தாங்குனீங்க. ஆனா உங்களை நம்பியவங்க நீங்க தப்பு அப்படின்னு சொல்லி உங்களை விட்டு தள்ளி போயிட்டாங்க. பண கஷ்டம், உடல்நிலையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, தேவையில்லாத வீண் குற்றச்சாட்டுன்னு இது எல்லாம் ஒரு பக்கமா உங்களை போட்டு ஒரு வாட்டு வதக்கிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்க மனசுல மட்டும் ஒரு வலி இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா யாருமே உங்களுடைய உணர்வை கேட்கவே மாட்றாங்க. நீங்க செய்யற நல்ல ஒரு விஷயத்துக்கு கூட யாருமே உங்களை பாராட்டவே மாட்றாங்க. இதெல்லாம் ஒரு கேள்வி கிடையாது. ஒரு சிங்கத்தின் ஒரு அமைதியா இருந்த மாதிரி தான் உங்களுக்கு இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. ஆனா ஜூலை பதினாலாம் தேதிக்கு பிறகு அந்த சிங்கம் திரும்ப எழக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். உங்க வாழ்க்கையில இப்போ ஒரு நல்லது நடக்க போகுதுங்க. நீங்க பழைய மாதிரி நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கைய புத்துணர்வோடு தொடங்கக்கூடிய காலம் வந்துருச்சு. சிம்மராசி அன்பர்களே, நீங்க வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி ஒரு மூணு மாசமா வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, யாருமே உங்களுக்கு கால் பண்ணல அப்படின்னா கூட உங்களுக்கு ஒரு புது ஐடியா கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும் தொழில்ல. அதுவும் இல்லாம ஜூலை பதினேழு, இருபது, இருபத்தி ரெண்டு இந்த மூன்று தேதிகள்ல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குங்க. அதாவது உங்க பேங்க் அக்கௌண்ட்ல நீங்க எதிர்பார்த்த பணம் வரும். உங்களுடைய தொழில் மூலமாகவோ இல்ல இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருந்து யாராச்சும் காசு வாங்கியிருந்தாங்க இது வரைக்கும் கொடுக்கல அப்படின்னா அவங்க திரும்பவும் கொடுப்பாங்க. உங்களுடைய ஓல்டு மேனேஜர் நீங்க திரும்பவும் வேலைக்கு வரலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. நிச்சயமா உங்களுக்கு இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. மேலும் சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கையில பாசத்துக்கு பதிலா நிறைய வந்து பஞ்ச வேஷம் போட்டுட்டு பாசமா இருக்க மாதிரியே நிறைய பேர் நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அது எல்லாமே உங்களுக்கு முகத்திரை கிழியிற மாதிரி யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு உங்களுக்கு கண் எதிரில உங்களுக்கு சனி பகவான் காமிக்க போறாருங்க. சிம்மராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில புதியதாக ஒரு அன்பு முகம் தோன்ற போகுது. அது காதலா இருந்தாலும் சரி, உறவா இருந்தாலும் சரி, கண்டிப்பா அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுடைய கடந்த இரண்டு வருஷ வலியை விலக்கி உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க.
சில சிம்மராசி அன்பர்களின் வீட்டுக்குள்ளேயே பிரிவு இருந்திருக்கும். அவங்க வீட்டுக்குள்ளே இருந்தாலும் பக்கத்திலே இருந்தாலும் உங்களை பிரிஞ்சு இருந்திருப்பாங்க. ரொம்பவே வந்து உங்களை கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. அது எல்லாமே மறைஞ்சு போய் திரும்பவும் அந்த பாசம் மீண்டும் உங்களுக்கு பிறக்க போகுதுங்க. உங்க பெயரை வச்சு ரொம்பவே உங்களை வந்து வெறுப்பேத்திட்டே இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்க பேரை வச்சு அவங்க வந்து அவங்களுக்கான இதுவை தேடிக்கிட்டாங்க. ஆனா உங்க பெயரை கெடுத்துட்டாங்க உங்களை சுத்தி இருந்தவங்களே. கொஞ்ச நாளா வீட்டுக்குள்ள இருந்த சண்டை, அழுகை, தகராறு இதே மாதிரி இருந்துச்சு. காரணம் யாரா இருக்கும்? அதாவது நீங்க சொந்தம் சொந்தம்னு தூக்கி கொண்டாடினீங்க இல்லையா, அவங்க தான் நீங்க இத மாதிரி சிரிக்கவே கூடாதுன்னு பண்ணிட்டாங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலமா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அதாவது இது வரைக்கும் உங்க வீட்டுல இருந்த துர்நோக்க பலம், எதிரி சக்தி எல்லாமே சிதைந்து விடக்கூடிய காலமாக இந்த ஜூலை பதினாலாம் தேதிக்கு பிறகு வரப்போது. உங்களுக்கு நெருக்கமாக ஒரு நெ- நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து தொலைஞ்சு போயிட்டு ஒரு நல்ல எனர்ஜி உங்களுக்கு நெருக்கமா வரப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. சிம்மராசி அன்பர்களே, நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், உங்களுக்கான இரண்டு ரகசிய வழிபாடு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இரண்டு ரகசிய வழிபாடுல உங்களால முடிஞ்சதை நீங்க எதை பண்ணாலுமே சரி, உங்க வாழ்க்கையில உங்களால சிறந்து விளங்க முடியுங்க. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு ரகசிய வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். சிம்மராசி அன்பர்கள் இந்த வழிபாடு பண்ணும் பொழுது சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. நிறைய சிம்மராசி அன்பர்கள் இந்த வழிபாடு பண்ணி அவங்க வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த ரகசிய வழிபாடு, அதாவது முதல் ரகசியம் இப்போ நான் சொல்றேன். இது ஜூலை மாதத்துல எந்த வெள்ளிக்கிழமையா இருந்தாலுமே பரவாயில்லைங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆணா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல பெண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, மாலை ஆறு மணிக்கு பிறகு நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதுல உப்பு நிரப்பிக்கோங்க. அந்த உப்புக்கு மேல கொஞ்சமாக நீங்க வந்து மஞ்சள் தூள் தூவிக்கணும். அதுக்கப்புறம் நீங்க சொல்ல வேண்டியது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. இதை தாங்க நீங்க சொல்லணும். சிம்மராசி அன்பர்களே, நீங்க இந்த நாமத்தை சொல்லும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் நிகழும். அதை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மகாலட்சுமி மந்திரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்க இதை சொல்லும் பொழுது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்க வீடு முழுக்க வரும். இதை யாராலுமே தடுக்க முடியாது. அன்அக்செப்டடா நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து மணி ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கும். அதாவது நிறைய பணம் வந்துகிட்டே இருக்கும். இதை நீங்க வந்து வெள்ளிக்கிழமையில பண்ணணும். இதுதான் வந்து ரகசிய வழிபாடு ஒண்ணு. அடுத்ததா ரெண்டாவது ரகசிய வழிபாடு சொல்றேன். இது ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம், இல்ல வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நீங்க செவ்வாய்க்கிழமையில பண்ணணும். செவ்வாய்க்கிழமை முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமையும் நீங்க பண்ணலாம். இது வந்து மாலை நேரத்துல பண்றதை விட காலை நேரத்துல பண்ணது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வருங்க. நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, வெற்றிலை எடுத்துக்கணும். இரண்டு வெற்றிலை எடுத்துக்கிட்டு அதுக்கு மேல பாக்கு வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு வச்சுக்கிட்டு நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு வெள்ளை நிற மலர்கள், அதாவது உங்களுக்கு சாமந்தி கிடைச்சாலும் சரி, இல்ல மல்லிப்பூ, வெள்ளை நிற மலரை நீங்க அந்த வெத்தலைக்கு மேல வச்சுட்டு ஓம் கிரீம் க்ளீம் சிங்காய நமக இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். இது சிம்மராசிக்கு உகந்த ஒரு மந்திரம். இது வரைக்கும் நீங்க பண்ணல அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்க சொல்ல ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை சொன்னாலுமே உங்க வீட்டுல இருக்க அத்தனை வாஸ்து பிரச்சனைகளும் நீங்கும். உங்க வீட்டுல இருக்க அத்தனை எதிரி சக்திகளையும் தடுக்க முடியும். நீங்க வந்து இதை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிச்சிருங்க. சிம்மராசி அன்பர்களே, திரும்பவும் நான் சொல்றேன், ஓம் கிரீம் க்ளீம் சிங்காய நமக இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு முறை சொன்னாலும் நல்லது. இல்லை நான் சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமையில காலை நேரத்துல வெற்றிலை பாக்கு மேல வெள்ளை நிற மலர்கள் வைத்து உங்களுடைய குல தெய்வத்தை நினைத்து நீங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இல்லைன்னா உங்களுக்கு இந்த மந்திரம் சொல்ல வரலன்னா உங்களுடைய குல தெய்வ பெயர் சொன்னாலே போதும், கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்கும். மேலும் இந்த ஜூலை மாதத்துல உங்களுக்கு எந்தெந்த தேதி உகந்ததாக இருக்கு? ஜூலை பதினாலு, ஜூலை பத்தொன்பது, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நாட்களாகவே இருக்கு. இந்த நாள்ல நீங்க எது தொடங்கினாலுமே அது உங்களுக்கு சாதகமாகவே அமையுங்க. சிம்மராசி அன்பர்களே, நீங்க வந்து தூங்கி இருப்பீங்க. ஆனா அந்த நேரத்துல கூட அடுத்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேறணும் அப்படின்னு தான் நீங்க யோசிச்சிருப்பீங்க. நீங்க தான் உங்க வாழ்க்கைய வெல்ல போறீங்க. உங்க வாழ்க்கையை நினைச்சு நீங்க பயப்படவே வேண்டாம். ஜூலை பதினாலுக்கு பிறகு உங்க வாழ்க்கை ஒரு நல்ல பாதையில போக போகுது. உங்களை நம்பாதவங்க கண்டிப்பா வந்து திரும்பவும் ஷாக் ஆகுற அளவுக்கு உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல நேரம் ஆரம்பமாகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணுங்க. இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.